கோல வச்சுக்கிறார். சுதந்திர போராட்டம் வேண்டாம் என்று சொன்னவன் நாட்டை கோல வச்சுக்கிறார். ஆனால் சுதந்திரத்திற்காக போடுபட்டு, அடிபட்டு, உதைபட்டு, வெடிக்கு வெடி, வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து என்றெல்லாம் போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எங்கே? வல்லபாய் பட்டேல் எங்கே? காந்தியோடு போரிட்ட ஜெயபிரகாஷ் நாராயணன், லோகியா, வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள் எல்லாம் எங்கே? ஆனால் இன்றைய தினம் இருக்கிற சூழ்நிலை, போராட்டம் என்று சொன்னால் போராட்டுவதற்காக ஒரு ஜாதி. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் எதற்காக போரா? அவருடைய ஜாதிக்காக அவர் சட்டம் இயற்றவில்லை. அவர் இயற்றிய சட்டம் சமூகத்திற்காக, மக்களுக்காக, எல்லா ஜாதிக்குமாக, எல்லோருக்குமாக ஏற்றப்பட்ட சட்டம். ஆனால் அவரை ஒரு ஜாதிய கூண்டுக்குள் அடைத்து விட பார்க்கிறார்கள். பெருந்தலைவன் காமராஜ் இந்நாட்டு தலைவனாய், எந்நாட்டு தலைவனும் போற்றுகின்ற பண்பாட்டு தலைவனாய் வாழ்ந்தானே பெருந்தலைவன் காமராஜ். அவர் சாகிற பொழுது சொந்த வீடு இல்லை, ஆனால் கேவலப்படுத்துகிறார்கள். சொந்த வீடு இல்லாமல் ஒரு நாட்டினுடைய முதல்வர் செத்து கிடக்கிறார். கதர் சட்டை பையிலே காசு நூத்தி நாற்பது ரூபாய் இருக்கிறது, வெறும் கதர் சட்டைகள் இருக்கிறது. அந்த வீடு வாடகை வீடு, சொந்த வீடு கிடையாது. ஒரு கவுன்சிலர் வந்து விட்டான் என்று சொன்னால், ஒரு ரேஷன் கடையிலே ஒருவன் வேலைக்கு போய்விட்டால் அவன் உடனடியாக கடக்கால் போட்டு வீடு கட்டி விடுகிறான். ஆனால் ஆமா, ஆனால் கஷ்டப்பட்டு தமிழக முதல்வராக ஒன்பது ஆண்டு காலம் ஒன்பது ஆண்டு காலம் சிறைச்சாலை வெள்ளைக்காரனுடைய அப்படி இப்படியெல்லாம் பாடுபட்ட இந்த தமிழகம் பெயர் பலகையை பார்த்தால் ஆங்கிலமாக இருக்கிறது. பெயர் பலகையிலே வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை, வியாபாரம் செய்யுங்கள். தமிழர்களிடம் தமிழருடைய காசு வெள்ளைக்காரன் சுரண்டாதது, நம்முடைய கொள்ளைக்காரன் சுரண்டாததெல்லாம் கிடையாது, சுரண்டுங்கள். ஆனால் தமிழிலே பெயர் வைத்து சுரண்டி, தமிழிலே பெயர் வைப்பதற்கு கூட முடியவில்லை என்றால் அரசாங்கம் ஒரு ஆணை பிறப்பிக்கிறது. எல்லாரும் பேசுவாங்க, நான் முதல்ல தலைமை உரைய சொல்லிடுறேன், ஏன்னா தனித்தனியாக பேச விடணும், எல்லாரும் வந்திருக்காங்க. ஆகவே அந்த பெயர் பலகை வைக்க கோரி தமிழ்நாடு அரசாங்கம் சட்டம் இருக்கிறது, அரசாங்கம் ஆணை பிறப்பிக்கிறது. ஒரு அரசாங்கத்தை மதிக்காத ஒரு போர்டு இருக்கிறது என்று சொன்னால், பெயர் பலகை இருக்கிறது என்று சொன்னால் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? எச்சு துப்புனா நடவடிக்கை எடுக்கிறான், மூத்திரம் பெஞ்சா நடவடிக்கை எடுக்கிறான், தேங்காய் திருடுனா நடவடிக்கை எடுக்கிறான். அம்பானி அதானி என்றால் லட்சக்கணக்கான கோடிகளை கடன் தள்ளுபடி செய்கிறான். யார் வீட்டு பணம், யார் வீட்டு சொத்து, யார் வீட்டு பணம் தள்ளுபடி செய்ய யாருக்கு உரிமை இருக்கிறது? ஆனால் இங்கே ஒரு அரசாங்கம் சட்டம் ஏற்றி ஆணை பிறப்பிக்கிறது. அந்த ஆணை வந்ததற்கு பிறகும் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்கிற வேண்டும்? போர்டு வச்சிருக்கல, இந்த போர்டெல்லாம் எங்களுடைய ஆணையை மீறி இருக்கிறது, ஆகவே போர்டை எடு என்று சொல்லு, கடையை மூடுன்னு சொல்லு. ரெண்டுக்கும் ஒத்துக்கலையா அவருடைய கடை உரிமையை ரத்து செய். இதான் நம்ம கோரிக்கை. இதை பல்வேறு நண்பர்கள் இங்கே வந்தா வயிற்று பிழைப்புக்காக நம்முடைய இடத்திலே வந்து வியாபாரம் செய்கிறவர்கள் தமிழை அவமானப்படுத்துகிறார்கள். அப்படி அவமானப்படுத்தக்கூடாது, தமிழில் பெயர் பலகை வையுங்கள் என்ற வலியுறுத்துவதற்குத்தான் சோசலிஸ்ட் ஜனதா கட்சியினுடைய இந்த போராட்டம், ஆர்ப்பாட்டம். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு அளித்து வந்திருக்கிற அருமைக்குரிய கலைஞானி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.